அசில் கிராஸ் கோழிங்களை பண்ணை முறையில மட்டும்தான் வளர்க்க முடியுங்களா?
இல்லைங்க ப்ரோ, பண்ணை முறையிலையும் வளர்க்கலாம், ஆர்கானிக் முறையில வளர்க்கலாம். பண்ணை முறையில் வளர்த்தோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரம் கோழி ரெண்டாயிரம் கோழி வளர்க்கும் போது ஒரு கோழிக்கு வந்து மினிமம் வந்து ஒரு ஒன்றரை அடி இடைவெளி வேணும். ஏன்னா ரெண்டு கிலோ சைஸ் வர்ற வரைக்கும் எந்த ஒரு டிசீஸும் இல்லாமல் இருக்கும், ப்ளஸ் ஷைனிங்காக வரும். அதெல்லாம் மூக்கு வெட்டி வளர்க்கணும். அந்த மாதிரி பராமரிப்பு தான் பண்ணை முறையில் பண்ண முடியும். ஆஹ் அதிக எண்ணிக்கை கோழி பண்ணும்போது. அதே ஆர்கானிக் முறையில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெளிமேச்சல்ல நம்ம ஈவினிங் நைட் ஆனால் மட்டும் ஷெட்டில் அமைச்சிக்கலாம். ஒரு கோழி பண்ணையில் அடைச்சிட்டு வெளிமேய்ச்சல் விட்டுறலாம். வெளிமேய்ச்சல் விடும்போது நம்ம பார்த்தீங்கன்னா கம்பு, ராகி, கோதுமை இந்த மாதிரி ஃபீடு கொடுத்து வளர்த்தோம்னாக்க கொஞ்சம் ஆர்கானிக் முறையில் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம கீரை தோட்டங்க அந்த மாதிரி இருந்தாக்க நம்ம தோட்டத்தில் விதைச்சியும் பண்ணலாம். கோழி அதை ஃபீடாக எடுத்துக்கும். எடுத்துக்கும் போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழி நல்ல எனர்ஜிக்கு ஆர்கானிக் முறையிலேயே வரும். மூக்கு வெட்டாமல் வளர்க்கலாம். ஆர்க இந்த வெளிமேய்ச்சல் விட்டோம்னாக்க மூக்கு வெட்டாமல் வளர்க்கறதுனால நமக்கு என்ன ப்ளஸ்ன்னா கோழியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் பெருவடையோட கொஞ்சம் குறைவாக வியாபாரம் பண்ணிக்கலாம். நல்லா லாபமும் பார்க்கலாம் குறுகிய காலத்தில்.